நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லா இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரியா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துட்டு இருக்கா. அந்த பக்கம் மைதிலி வந்துட்டு தீபாவுக்கு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. தீபா இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சூப்பர்க்கா, நீங்கள் வந்துட்டு அவர்கிட்ட பேசி ரியாவை பற்றி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, முக்கியமாக அவர் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க, என்னைக்கா இருந்தாலும் நமக்கு உதவும் அப்படின்னு சொல்ல, சரி தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு வந்துட்டு மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க. நான் தீபா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அவர்கிட்ட டீட்டெயிலாக கேட்டு ஃபோன் நம்பர் வாங்கி வைக்க சொன்னா அப்படின்னு சொல்ல, இதில் வந்துட்டு ரியா பார்த்துட்டு இருக்காங்க. போச்சு போச்சு நம்ம சிக்கிக்கிருவோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த பக்கம் ட்ரீட்மெண்ட் நடக்கல. ரியாவோட ஹஸ்பண்டு அந்த டோரை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி என்ன நடக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இவருக்கு கான்சியஸ் வந்தது வெளியில் இருக்கவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிடு. அவர் அது மாதிரியே வந்துட்டு கண்ணு முழிக்கிறாங்க. சிஸ்டர் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சிஸ்டர் என்னை யார் இங்கே கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்னு சொல்ல, ஒரு ரெண்டு லேடி தான் கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்றாங்க. அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல அந்த சிஸ்டர் வந்துட்டு வெளியில் வர்றாங்க. வந்துட்டு அவங்க கண்ணை முழிச்சிட்டாங்க. வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேர் வர்றாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் வந்துட்டு யார் என்ன எவருன்னு சொல்லி தெரியல, ஆனால் எனக்கு இப்படி ஆச்சுன்ன உடனே என்னை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்க, எனக்கு எத்தனையோ டைம் இந்த மாதிரி வந்திருக்கு, அப்போல்லாம் ரோட்டில் போகிற யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணது கிடையாது, நானே கண்ணை முழிச்சு எனக்கு சரியானதுக்கப்புறம் ஏஞ்சி வந்தால் தான் உண்டு, நீங்கள் ரொம்ப பெரிய மனசுங்க உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, எங்களை கொஞ்சம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்க இந்த பக்கம் ரியா நினைக்கிறாங்க, என்ன இது இவன் வந்துட்டு யாருமே தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கான், அவங்க வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி சொன்னாங்களே, ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரியா யோசித்துக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் வந்துட்டு மைதிலி சொல்கிறாங்க, உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்ததில் எங்களுக்கும் கொஞ்சம் சுயநலம் இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியாவோட ஹஸ்பண்ட் கேட்குறாங்க. ஆமாம் ரியா வந்துட்டு உங்களோட ஒய்ஃபா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, இப்போ வந்துட்டு ரியா ஒருத்தரை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காங்களே அவங்களோட ஒய்ஃப் தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை பார்த்து சொல்கிறாங்க. பாவங்க இவங்க படாத கஷ்டம்லாம் பட்டுட்டாங்க, அந்த ரியாவால் புகுந்த வீட்டுக்கும் இருக்காமல் பிறந்த வீட்டுக்கும் போக முடியாமல் நட்டந்தனியாக நின்று தவிக்கிறாங்கங்க, இது எல்லாத்துக்கான அந்த ரியா தான் அப்படின்னு சொல்ல, கோவிலில் பார்த்து நீங்கள் பேசுனீங்கல்ல அதை பின்தொடர்ந்து தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியாங்க, நான் வந்துட்டு கார்த்திக் சார்கிட்ட ரியாவை பற்றின எல்லா உண்மையும் சொன்னேன், அது மட்டும் கிடையாது அவர் ஃபோன் போட்டு என்னை வந்துட்டு இங்கே வர சொன்னாங்க, ஆனால் அப்போ நான் வெளியூரில் இருந்தேன், அதனால வந்துட்டு என்னால் வர முடியல. இப்போ கூட ரியா என்னை மீட் பண்ணி பேசுனது காரணம் கார்த்தியை பார்த்து பேசக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான், அப்படி பேசினேன் அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி, அப்படி பேசினா என்னதான் செய்வாளாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி கேட்க, என்னை கொன்றுவேன்னு சொல்லியிருக்கா அப்படின்றாங்க. அட பாவி இப்படிலாம் செய்வாளா அப்படின்னு கேட்க, நீங்கள் வேறங்க பணத்துக்காக அவள் என்ன வேணா செய்வா அப்படின்றாங்க. அவள் வந்துட்டு என்கிட்ட பேர் பணம் புகழ் இது எல்லாமே வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டா, ஆனால் அது எதையுமே என்னால் கொடுக்க முடியலங்க, என்னால் முடிஞ்சது ஒரு சராசரியான வாழ்க்கை தான் கொடுக்க முடிஞ்சுச்சு, அதுக்காக அவள் என்னென்னலாம் பண்ணா தெரியுமா, ஒரு கட்டத்தில் நீ ஏன் உன் வாழ்க்கையை போய் தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன், அதுக்கு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவள் என்னை விட்டு வெளியில் போய் இப்படி வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கா, நானும் அவளுக்கு இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுத்து பார்த்தேன், ஆனால் வந்துட்டு அவள் ஏற்றுக்கிற மாதிரி தெரியல அப்படின்றாங்க. அவள் வந்துட்டு இப்படி பணப்பையா இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை, அவளோட சுயரூபம் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியணும், அது மட்டும் கிடையாது இவங்க அத்தை இப்போ தான் பாவம் தப்பிச்சு பொழைச்சி உயிர் பொழைச்சி வந்திருக்காங்க, அவங்கள மேலும் மேலும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கா, ஆனந்தை வந்துட்டு தூண்டி விட்டு சொத்தை பிரித்து கொடுன்னு கேட்டுட்டு இருக்கா, அது மட்டும் கிடையாது இவங்க அத்தைக்கிட்டே தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, அவள் மட்டும் இந்த வீட்டில் இருந்தானா இன்னும் என்ன செய்ய காத்திருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்ல, அவள் பணத்துக்காக என்ன வேணால் செய்வாங்க, அதுக்கு மேலே என்ன செஞ்சா தெரியுமா, நல்லா வந்துட்டு பணம் இருந்தால் தான் நான் குழந்தைய பெற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 தடவை குழந்தைய வந்துட்டு கலைச்சிட்டாங்க, அவள் அப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரி அப்படின்றாங்க. இப்படிலாம் பண்ணுவாளா அப்படின்னு கேட்க இந்த பக்கம் ரியா இதெல்லாம் பார்த்துட்டு, ச்சே நான் யார் வந்துட்டு இவங்களை பார்க்கக்கூடாது, யார்கிட்ட பேசக்கூடாது, என்னை பற்றி எந்த உண்மையும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா அவங்கக்கிட்டே இப்போ என்னை பற்றி சொல்லிட்டு இருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்க. ஆமாம் இவ பெரிய அவார்டு வாங்கினதையா பெருமை அவள் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு இந்த பக்கம் மைதிலி சொல்கிறாங்க, அவங்கள பற்றி நீங்கள் தாங்க வீட்டில் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்ல, உடனே வந்து சொன்னால் அந்த ரியா வந்துட்டு எது வேணால் பண்ணுவாங்க, நான் சொன்னது உண்மைதான், பணத்துக்காக அவள் என்ன வேணால் பண்ணுவா, என்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டா, நான் வேணால் 2 நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், அந்த ரியா வந்துட்டு அப்பேற்பட்டவ தான், நீங்கள் எப்படியாவது என் ஹஸ்பண்டை ஆனதை பற்றி எப்படியாவது உண்மையை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. கண்டிப்பாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் யாருக்கு பண்ண போகிறேன், அவள் வந்துட்டு இப்படி இன்னொரு குடும்பத்தை கெடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை, என்னால் தான் சிஸ்டர் உங்கள் லைஃப் இப்படி ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, சீச்சி அந்த பணப்பை பண்ணதுக்கு நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி மீனாட்சி சொல்கிறாங்க. என்னால் அவள் கேட்ட பணத்தை கொடுக்க முடியல, இந்த காக்கா வலிப்பை என்கிட்ட இருந்து எடுக்க முடியல, நானும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி என் நம்பர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பருக்கு கொடுத்து விட்டு இவங்க 2 பேர் வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரியா இவனை வந்துட்டு இனிமேல் யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அட பாவிகளா, நல்லவங்களுக்கு இந்த டேரக்டர் எதுவுமே சீன் வைக்க மாட்டேங்காங்க, அந்த கெட்டவங்களுக்கு மட்டும் எல்லாத்தையும் அவரே வந்துட்டு கையில் பிடிச்சி காட்டி கொடுத்துட்றாரு, இந்தா உனக்கு தேவையான பிளானை பண்ணி அவனை முடிச்சு விட்ரு அப்படின்ற மாதிரி. நல்லதுக்கே காலம் இல்லப்பா அப்படின்னு தான் இருக்குது. அடுத்த சீனில் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா வர நேரத்தில் அபிராமி வெளியிலேருந்து வர்றாங்க. என்னத்தை எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்ல, மார்க்கெட் போயிட்டு வரேன் அப்படின்றாங்க. ஏன் அத்தை நீங்கள் எதுக்கு மார்க்கெட் போகணும் அப்படின்னு சொல்ல, இல்லை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், அப்படியே போகிற வழியில் வந்துட்டு கார்த்திக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், அவன் பாவம் குடும்பம் ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காக அங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அதனால அவனுக்கு பிடிச்சதெல்லாம் ஏன் கையாலே சமைச்சு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, இது நல்லா இருக்கேத்த, உங்கள் பையனுக்கு என்னென்ன பக்குவத்தில் சமைப்பீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்கள், எல்லாத்தையும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரியாவும் ஐஸ்வர்யாவும், பார்த்தையா இவங்களோட மூத்த பிள்ளைங்களுக்குன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்களா, ச்சே ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்ல, சரி விடு போன அவனோட ஹஸ்பண்டு என்னால் ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து வீட்டை விட்டே வந்துட்டு வெளியில் போகிறான், சொத்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்களையும் வந்துட்டு அடித்து வெளியில் விரட்டி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி 2 கூட்டுக்களவாணிகளும் பேசிகிட்டு இருக்குதுங்க. உள்ளே போன அபிராமியும் தீபாவும் வந்துட்டு மாற்றி மாற்றி இப்படி சமா அப்படி சமா அப்படின்ற மாதிரி சமைச்சு முடிச்சு அதை வந்துட்டு டேஸ்டெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. கார்த்திக்கு உருளைக்கிழங்கு கூட்டுனா ரொம்ப பிடிக்கும், அதுவும் இந்த சொரக்கா கூட்டு இருக்கே ஓத்தடி அதெல்லாம் விருப்பப்படி சாப்பிடுவான், சாம்பார் கூட ஊற்றி சாப்பிட மாட்டான், சொரக்கா கூட்டை வச்சே சாப்பிட்ருவான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தீபா சொல்கிறாங்க, என் ஹஸ்பண்டுக்கு உங்களை மாதிரி ஒரு அம்மா கிடைச்சதுக்கு அவர் வந்துட்டு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்றாங்க. அவனை மாதிரி ஒரு பையன் கிடைச்சதுக்கு தாம்மா நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல, அத்தை நான் பெருமையாக சொல்லிப்பேன் அத்தை, என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் வந்துட்டு உங்களை மாதிரி ஒருத்தவங்க கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு பாசமாக பேசிகிட்டு இருக்க அடுத்த கம்பெனியில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு பாட்டு போட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஆனந்த் அருணும் வர்றாங்க. வந்ததுமே குடு குடுன்னு ஆனந்த் வர்றாங்க. என்ன கார்த்தி, இதென்ன உன்னோட வீடுன்னு நினச்சிட்டியா? நீ பாட்டுக்கு பாட்டு போட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க. கம்பெனி மறந்துடாத, நீ கம்பெனியில் கால் எடுத்து வச்ச மொதல் நாளே வந்துட்டு நல்ல நேரம் கிடையாது, சரியில்லாமல் போயிடுச்சு. ப்ரொடக்ஷன்லாம் ஸ்டாப் ஆகி 2 மணி நேரம் வந்துட்டு வீணாகி 5 லட்ச ரூபாய் நட்டமாயிடுச்சு. இப்போ இது வேறையா, சே ஏன் தான் அப்படி பண்ணுறியோ அப்படின்னு சொல்லி கையா முயான்னு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஹலோ பாஸ், ஒரு நிமிஷம் நில்லுங்க, இப்போ மணி எத்தனை பாருங்க அப்படின்னு சொல்ல 5:15 அப்படின்றாங்க. 5 மணி வரைக்கும் தான் டைம், இப்போ நாங்கள் பார்க்குறது ஓவர் டியூட்டி தெரியும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்காக பாட்டு போட்டு கூத்தடிப்பீங்களா அப்படின்னு சொல்ல, இப்போ யார் கூத்தடிச்சா? சுற்றி கண்ணு வச்சு பாருங்க, எல்லாரும் வேலை பார்த்துட்டு தானே இருக்காங்க, கண்டதை பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அது மட்டும் கிடையாது, வேலை பார்க்குறவங்க களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பாட்டு கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் சூப்பர்வைசரை கூப்பிட்டு கேட்டு பாருங்க எந்த அளவுக்கு லாபம் வந்திருக்குன்னு. நாங்கள் நல்லபடியாக தான் லாபத்தை செஞ்சு கொடுப்போம், தயவுசெய்து வேலையை டிஸ்டர்ப் பண்ணாமல் போங்க பாஸ், போங்க போங்க, டைம் ஆயிடுச்சுல போங்க அப்படின்னு சொல்ல அருணும் ஆனந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அருண் வந்துட்டு கார்த்தியை பார்த்து சிரிச்சுட்டே போக, கார்த்தி வந்துட்டு போட்டா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக மாசா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ரூமுக்கு கோவமாக ஆனந்த் வந்து உட்காடுறாங்க. ச்சே, அவன் என்ன டெய்லி மொக்க பண்ணிக்கிட்டே இருக்கான், வந்ததுலேருந்து இப்படி தான் பண்ணிட்டு இருக்கான், எனக்கு கோவமா வருது, அவனை எப்படி வச்சு செய்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்ல, நீ தான் தேவையில்லாமல் அவன்கிட்ட மொக்க வாங்குற, அமைதியாக இருந்தாலும் கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், என்கிட்ட சிக்காமலாம் போவான், இது மாதிரி ஏதாவது ஒரு டைமில் சிக்கத்தான் செய்வான், அவன் ஏதோ வந்துட்டு ஸ்கோர் பண்ணுறதுனால எல்லாமே அவன் பக்கம் வர்ற மாதிரி ஆயிடாது, அவனுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, இன்னும் என்னோட முழு சுயரூபத்தை அவன் பார்க்கவே இல்லை, பார்த்தானா தாங்க மாட்டான் அப்படின்னு சொல்ல, அட நாக்கு செத்த வெட்டுக்கிளி, அதுலயாவது நீ சுயமாக யோசிப்பியா, இல்லைன்னா இப்படி கேப்பார் பேச்சை கேட்டுதான் அலைஞ்சிட்டு இருப்பியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனந்த் நீ என்ன வேணால் பேசு, கார்த்தி தான் ஜெயிக்க போகிற அப்படின்ற தோரணையில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.